கோவை பீளமேடு பகுதியில் உள்ள பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணாம்பாள் மகளிர் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவிகள் வரவேற்பு நிகழ்ச்சி கல்லூரி விழா அரங்கில் நடைபெற்றது. கோவை பீளமேடு பகுதியில் பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் பெண்கள் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரி வளாகத்தில் முதலாம் ஆண்டு மாணவிகள் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதியதாக முதல் முறை கல்லூரி கனவுகளுடன் கல்லூரிக்கு தங்களது பெற்றோர்களுடன் வந்திருந்த மாணவிகளை பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணாம்பாள் மகளிர் கல்லூரியின் தலைவர் நந்தினி தேவி வரவேற்று கல்லூரியின் சிறப்புகளை எடுத்துக் கூறி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். தொடர்ந்து கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஹாரதி கல்லூரி கடந்து வந்த பாதைகள், கல்லூரியின் சாதனைகள் குறித்து மாணவிகள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் கலந்து கொண்டு மாணவிகள் மத்தியில் விழா பேருரையாற்றினார். தொடர்ந்து எஸ் டு எஸ் அகாடமி சார்பாக மாணவிகள் மத்தியில் சிறப்புரையாற்றிய பிரியா செந்தில், மாணவிகள் கல்லூரி வாழ்வில் தங்களை எவ்வாறு தயார் செய்வது என்பது குறித்து எடுத்துக் கூறினார். மேலும் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்ட பிஎஸ்ஜி மருத்துவமனை இருதயவியல் துறை இயக்குநர் டாக்டர் புவனேஸ்வரன் மாணவிகள் கல்லூரி வாழ்வில் வெற்றிகளை எட்ட அவர்களுக்கு தேவை தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்பு என்பதை தனது உரையின் மூலமாக எடுத்துக் கூறினார். தொடர்ந்து பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணாம்பாள் கல்லூரியில் பயின்று தற்போதைய பட்டய கணக்காளர்களாக உள்ள முன்னாள் மாணவி சகுந்தலா மற்றும் காவியா ஆகியோர் இக்கல்லூரியில் தாங்கள் கடந்து வந்த பாதைகள் குறித்து எடுத்துரைத்தனர். அப்பொழுது அவர்களின் உரையில் கல்லூரி நமக்கு வழங்கும் வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும், முதலாம் ஆண்டு மாணவிகள் இக்கல்லூரியை தேர்வு செய்தது சரியான பாதை என்பதை குறிப்பிட்டு பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து கல்லூரியின் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் விஜயலட்சுமி நன்றி கூறி விழாவை நிறைவு செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.